வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஒன்று. தனதனன தனன தந்த தனதான தனதனன தனன தந்த தனதான இயலிசையி லுசித வஞ்சிக்...கயர்வாகி இரவுபகல் மனது சிந்தித்...துழலாதே உயர்கருணை புரியு மின்பக்...கடல்மூழ்கி உனையெனதுள் அறியு மன்பைத்...தருவாயே🦚🦚 மயில்தகர்க லிடைய ரந்தத்...தினைகாவல் வனசகுற மகளை வந்தித்...தணைவோனே கயிலைமலை யனைய செந்திற்...பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்தப்...பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.